Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். தேவன் உங்களோடு பேசுகிறதான ஆசீர்வாத மன்னா மூலமாக மீண்டும் உங்களை இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய நோக்கத்தையும் தேவ சித்தத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நிச்சயம் நிறைவேற்றியே தீருவார். அல்லேலூயா. அவர் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல. எல்லா நிலையிலும் அவருடைய நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில உண்டு என்பதை நாம் அறிந்திருக்கும் பொழுது, அவருடைய சித்தத்தை நாம் செய்யும் பொழுது, அவருக்காக காத்திருக்கும் பொழுது நிச்சயம் தேவன் உங்கள் வாழ்க்கையில பெரிய விடுதலை மாற்றத்தை கொடுப்பார். சோர்ந்து போகாதிருங்கள். நேற்று இரவு வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில பலவிதமான சோதனைகளும் பிரச்சனைகளும் தாண்டி வர முடியாதபடிக்கு அதற்கு விரோதமான சூழ்நிலைகள் உங்களோடு போராடி கொண்டிருக்கலாம். நீங்கள் எந்த பிரச்சனைக்குமே முடிவு பார்க்க முடியாதபடி ஒரு குழப்பமான மனநிலையிலே காணப்படலாம். ஏன் என்ற கேள்விகளோடு உங்கள் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கலாம். சுற்றிலும் எந்த விதமான ஆதரவற்ற நிலைமையில கூட மனம் சோர்ந்து மனமுடைந்து உள்ளத்திலே பாரத்தோடு வெளியில சொல்ல முடியாத ஒரு ஏக்கத்தோடு காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். இந்த காலை வேளையில் உங்கள் உள்ளத்தை அறிந்த கர்த்தர் உங்களோடு ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்பிராயீம் என்று பெயரிட்டான். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. ஆண்டவர் உங்களையும் பலுகும்படி செய்வார். உங்கள் வாழ்க்கையும் தேசத்திலே பலுகும்படியான யோசேப்புடைய வாழ்க்கை போல கர்த்தர் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கை இனி வரும் நாட்களிலே எப்பிராயீம் என்று சொல்லுகிற பலுகும்படியான மாற்றத்தை கொடுப்பார். காரணம் என்ன? யோசேப்பு சொப்பனத்திலே ஆண்டவருடைய நோக்கத்தை சித்தத்தை அறிந்து கொண்டான். ஆனால் பதிமூன்று வருஷம் அவனுக்கு வனாந்தரம், யுத்தம், அவனுக்கு விரோதங்கள், அவன் செய்யாத குற்றத்துக்கு சிறைச்சாலையின் தண்டனைகள் இப்படி அவனை போட்டு நெருக்கினது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லி. மனம் கலங்காதிருங்கள். வாழ்க்கையில கூட அநேக யுத்தங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகளை சந்தித்து சிறுமைப்பட்ட ஒரு வாழ்க்கையில கூட காணப்பட்டிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்காகவே ஒரு மாற்றத்தை கொடுத்து உங்கள் மூலமாய் உங்கள் சந்ததி தேசம் ஆசீர்வதிக்கப்படும்படி கர்த்தர் சித்தம் வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
யோசேப்பை பாருங்கள், அவனை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். பார்வோனுக்கு இரண்டாம் அதிபதியாய் உயர்த்தி அவன் சந்ததியை ஆசீர்வதித்து அவன் தேவனை நினைத்து தன் பிள்ளைக்கு பேர் வைக்கிறான். இன்றைக்கு ஆண்டவரை மறக்காதிருங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துகிற காலம் வந்துவிட்டது. சிறுமைப்பட்டிருக்கலாம், கலங்கி போயிருக்கலாம், இழந்து போயிருக்கலாம், நீதியற்றிருக்கலாம், நியாயமற்றிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களை பலுக பெருக பண்ண தேவன் வல்லவராயிருக்கிறார். யோசேப்பு என்ன செய்தான்? ஆண்டவர் காத்திருந்தான். பொறுமையோடு எல்லா பாடுகளை சகித்தான். ஆண்டவர் யோசேப்பின் மேல் கிருபை வைத்தார், ஞானத்தை வைத்தார். வசனம் அவனை புடமிடும்படி ஒப்பு கொடுத்தான். இப்பொழுது ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர் கரத்தில் நீங்கள் தாழ்த்துங்கள். அன்பின் பரலோக பிதாவே, யோசேப்பை சிறுமைப்பட்ட தேசத்திலிருந்து பலுக பண்ணி ஆசீர்வதித்த தேவன், இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் இப்பொழுது சந்திப்பீராக. உம்முடைய சித்தமும் உம்முடைய நோக்கமும் நிறைந்த வாழ்க்கை, வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கை அநேகமாய் ஒவ்வொரு குடும்பத்திலும் காணப்படுகிறதான எல்லா வேதனைகள், எல்லா போராட்டங்கள், பிரச்சனைகள் ஆண்டவரே, எல்லா விதத்திலும் ஆண்டவரே வனாந்தரமான காரியங்கள் சகலத்தையும், வியாதி படுக்கைகள், எந்த காரியமுமே சாதகம் இல்லாமல் ஆதரவில்லாமல் யுத்தங்களையும் விரோதங்களையும் சந்திக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றி கொடுத்து ஒவ்வொரு வாழ்க்கையும் பலுக பண்ணும்படி ஜெபிக்கிறோம். இழந்த நன்மைகள் திரும்ப வரட்டும். நீதி நியாயம் இல்லாதவர்களுக்கு நீதி நியாயத்தை செய்யும்படி ஜெபிக்கிறோம் பா. ஆண்டவரே, சிறை இருப்பிலிருந்து யோசேப்பை விடுவிக்கும்படி வசனம் புடமிட்டது போல ஒவ்வொருடைய வாழ்க்கை இதுவரைக்கும் உம்முடைய வசனம் புடமிடுகிறது என்பதை அறிந்து ஒப்பு கொடுக்கட்டும். கிருபை தாங்கட்டும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். குடும்ப வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, சம்பாத்தியத்தின் வாழ்க்கை சகலத்தையும் பலுகும்படி கர்த்தர் இந்த நாளிலிருந்து இவர்கள் வாழ்க்கையை சாட்சியாய் வைக்கும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. மேன்மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிற அத்தனை குடும்பங்களிலும் கர்த்தர் தாமே உமது கரத்தை நீட்டி விடுவித்து சுகமாக்கி அற்புதம் செய்து சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் பலுகவும் பெருகவும் பண்ணுவார். தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆமென்.